நான்வெஜ்ஜே பிடிக்காதுங்க, ஆனால் Briyani சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்களாம் இது மாதிரி ஈஸியான முறையில் முட்டை Briyani செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த முட்டை Briyani பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் அரிசி நல்லா தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இது 10 நிமிஷம் போல் ஊறட்டும். நான் இன்றைக்கி முட்டை Briyani செய்கிறதுக்காக 5 முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். அதை இது போல் கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணக்குள்ளே மசாலாலாம் நல்லா இறங்குறதுக்காக இது மாதிரி கீரல் போடணும். இருக்கிற எல்லா முட்டையும் இது போல் கீரல் போட்டு எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் கீரல் போட்டு எடுத்ததும் முட்டையை ஃப்ரை பண்ணுறதுக்காக வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரல் போட்ட எல்லா முட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. முட்டையில் நல்லா மசாலா இறங்கி முட்டை ஃப்ரை ஆகி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு முட்டை நல்லா ஃப்ரை ஆகி வதங்கி வந்ததும் இது வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம Briyani ரெடி பண்ணுறதுக்காக மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி கப்பில் 3 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக ஜாதி பத்திரி, 2 ஏலக்காய், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி கப்பில் சேர்த்ததும் ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் இஞ்சை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சை கட் பண்ணி போட்டால் தான் மிக்சியில் நல்லா அரைப்பட்டு வரும். அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் சேர்த்துக்கோங்க. புதினாவை சேர்த்ததும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது Briyani வேறு லெவலில் டேஸ்ட்டு தருங்க. அதனால தான் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டு வந்தால் போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம Briyani ரெடி பண்ணுறதுக்காக குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததும் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. எப்பயுமே Briyani செய்யும்போது வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி விட்டால் தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் 2 பச்சை மிளகாவை இது போல் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயம் நல்லா அடி பிடிக்காமல் வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிச்சா டேஸ்ட் மாறிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவில் எல்லாமே பச்சையாக பொருட்களை சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி ஸ்டைலில் தான் Briyani செய்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மசாலா பச்சை வாசம் போய் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரதுக்காக இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியை நீள்வாக்கில் தான் கட் பண்ணி சேர்க்கணுன்னு இல்லை, பொடி பொடியாக கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா தரும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு முறை உங்கள் வீட்டில் இது மாதிரி ஸ்டைலில் முட்டை Briyani செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். தயிர் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Briyani மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி மசாலா பச்சை வாசம் போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தில் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டதும் இந்த ஸ்டேஜில் ஃப்ரை பண்ண முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்து விசில் அடங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். சுட சுட முட்டை Briyani ரெடி.
பாருங்கள், ரைஸ் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்களும் ஈஸியான முறையில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி இது மாதிரி முட்டை பிரியாணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி முட்டை பிரியாணியை ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.